கோயிலோட அனுபவம் நாங்கள் பத்து வருஷமா எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லைம்மா, இப்போதான் குழந்தை கிடச்சிருக்கு. இந்த கோயிலில் வந்ததுலேருந்து எங்களுக்கு எல்லாமே நல்லா அனுபவமாக படுறது. உண்மையில வராகியம்மன் சாமியாட்டம் யாருக்குமே எந்த கோவிலையும் இல்லைம்மா. அந்த அளவுக்கு எங்களை உண்மையிலேயே ரோட்டில் நாங்கள் நின்னவங்க இன்னைக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம். அந்த அளவுக்கு எங்கள் பையனும் நல்லா இப்போ நல்லா இருக்கான்டா. அதனால இந்த சாமி மேலே ரொம்ப நான் எல்லாத்தையும் பார்த்து சொல்லுவேன். யாருக்கிட்ட கஷ்டம் சொன்னாங்கன்னா உடனே இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவேன்டா. அவ்வளோதான். உண்மையிலேயே நல்ல ஒரு இது. ஆனால் கண்டிப்பா இங்க நல்ல ஒரு இது நடக்கும் இந்த கோயிலுக்கு. இந்த அம்மா எல்லா யாரையுமே கைவிட மாட்டா.
கோயில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாச்சு. முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சுவாமிஜி வந்து மணிகண்ட சுவாமிஜி அவர் தான் அந்த மடத்தை உருவாக்குனவர். அவர் தான் வாராகி உருவாக்குனாங்க. வாராகி இங்கே கொண்டு வர்றதுக்கு சுவாமிஜி வந்து எண்பத்தி நாலு நாள் அதை உள்ள உட்கார்ந்துருந்து வெறும் தண்ணி மட்டும் தான், தண்ணி மட்டும் வச்சு கதவை சாத்திட்டு எண்பத்தி ரெண்டு நாள் சாமி வந்து வாராகி கோயிலில் இருந்துட்டார். வெளியே வரவே இல்லை. எண்பத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் அப்புறம் திறந்தோம். திறக்கும்போது ஆரோக்கிய டாக்டர்லாம் வந்தாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. அம்மா கிட்ட வந்து இங்கே இங்கே வந்து இருக்கிறதுக்கு வர்ற பக்தர்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனைகளை வந்து என்ன பிரச்சனையாலும் தீர்வு பண்ணி கொடுக்குறாங்க. வாராகி கோயிலோட அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு கர்மா விலகிற இடம். எந்த கோயிலில் போனாலும் உங்க கர்மா விலகிறதுக்கு இடம் கிடையாது. பணம் காசு தர்றதுக்கு நிறைய கோயில் இருக்கு, சாமிகள் இருக்காங்க. ஆனால் வாராகி அம்மா பொறுத்த வரைக்கும் கர்மாக்கள் இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ இங்கே இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் கர்மா வந்து விலகிற இடம் இந்த இடம். அவ்வளோ ஒரு கர்மா விலகிறதுக்கு இன்னைக்கு கோயிலே கிடையாது. எங்கெந்த தப்பு பண்ணாலும் எந்த சாமிகிட்ட போனாலும் அந்த சாமி உங்களை மன்னிச்சிடும். ஆனால் கர்மா மன்னிக்காது, துரத்திக்கிட்டே வரும், அடுத்தடுத்து துரத்திக்கிட்டே இருக்கும். நம்மளும் வந்து அதை கர்மா முடிக்கலைன்னா நம்மளோட பிள்ளைங்கள், நம்மளோட அடுத்த வாரிசுகளுக்கு, இல்லைன்னா நம்மளோட அடுத்த பிறவிகளுக்கு இந்த கர்மா நம்ம வந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் இங்கே வாழ்கிற காலங்கள்லேயே வாராகி கோயிலுக்கு வந்து இங்கே வந்துட்டு வந்து போனீங்கனாலே உங்கள் கர்மா விலகிக்கிட்டே இருக்கும். அதை செய்யுங்க. அப்புறம் இங்கே வந்து சந்தன காசுன்னு ஒன்று கொடுப்போம். இந்த சந்தன காசு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்ச நாளாகவே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே வாராகி அம்மன்ட்ட வந்து எல்லாமே வந்து அவ்வளோ கஷ்டப்படுறோம், பணம் காசு கஷ்டப்படுறோம், ஆஹ் சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லி அம்மாக்கிட்ட வந்து எல்லாருமே வந்து கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க. அப்புறம் அம்மா வந்து நம்மளுடைய மணிகண்ட சுவாமிஜிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு மெசேஜ் வந்து ஒரு அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் சந்தன காசு கொடுத்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி காட்டுறேன், அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னதுலேருந்து சந்தன காசு அதுக்காக தான் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கறதுல வந்து என்னன்னா, எதில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்தன காசை வந்து ஒரு மண் கலசம், அந்த மண் கலசத்துக்குள்ளே நெல் போட்டு அந்த நெல்லுக்குள்ளே அந்த காசை போட்டு வைக்கும்போது அவங்களுடைய நவதானியங்கிறது வந்து தனம், நெல்லுங்கிறது ஒரு தானிய வகை, காசும் உள்ள இருக்கிற தனமும் பெருகணும் தானியமும் பெருகணும். இந்த ரெண்டும் வீட்டில் இருந்தால் எந்த குறையும் இல்லாத அளவுக்கு இருக்குன்னு சொல்றதுனால இந்த சந்தன காசு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம கோவிலில் வந்து ரொம்ப விசேஷமானது தீர்த்தம்.
தீர்த்தங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கோயிலில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த தீர்த்தம் தெளிப்பாங்க. ஆனால் நம்ம கோயிலில் வந்து அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு பண்ணும்போது என்ன பண்றாங்களோ அதே யாகம் உட்காந்து முத நாள் உட்காந்து அவர் ரெண்டு மணி நேரம் யாகத்தில் அந்த தீர்த்தத்தை வச்சு அந்த தீர்த்த கலசத்தை அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தை தான் உங்களுக்கு தர்றோம். அந்த தீர்த்தம் வந்து உங்க முகத்துல படும்போது உங்கள்கிட்ட எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு திருஷ்டிகள் இருந்தாலும் எல்லாம் விலகி போயிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டப்பால வாங்கிட்டு போய் வீட்டுக்குள்ள தெளிப்பாங்க. வீட்டுக்குள்ள தெளிக்கும் போது யாராவது நமக்கு தகடு தாய்ச்சி வச்சிருந்தாலும் சரி, யாராவது ஒரு கெடுதல் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, அந்த தாய் அந்த தீர்த்தம் உள்ள படும்போது அந்த கெட்ட சக்தியெல்லாம் வெளியில ஓடி போயிடும். அது போக ரக்ஷைன்னு ஒன்று தருவோம். உங்களுக்கு ரொம்ப மனசே கவலையா இருக்கு, நைட்டு படுத்த தூக்கம் வரல, அவ்வளோ பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ரக்ஷை பொட்டை வந்து நெத்தியில வச்சுட்டு போனீங்கன்னா எந்த ஒரு திசை இதுவும் வராது. இங்க வந்து என்னன்னா தகடு தாயத்துக்கு இங்க இடமே கிடையாது. அதே மாதிரி பைரவர் கோயிலில் வந்து அஷ்டமிக்கு மட்டும்தான் கயிறு, மற்ற நேரம் கயிறு கிடைக்காது. இங்கே கயிறு வியாபாரமும் பண்றது இல்லை. அஷ்டமிக்கு வந்து அந்த டயத்துல வந்து பூஜையில வச்சு கொடுக்குற கயிறு மட்டும்தான். அதுதான் அது. உடனே நம்ம கோயிலில் வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள்னு கேட்டிங்கன்னா பஞ்சமி. பஞ்சமி வந்து ஒரு மாசத்துல ரெண்டு வருது, ஒரு பௌர்ணமி வருது, ஒரு அமாவாசை வருது. இந்த பஞ்சமி நாள்ல வந்து விளக்குகள், அதாவது அரிசி வச்சு தேங்காய் விளக்கு போடுவாங்க. இந்த தேங்காய் விளக்கு போடுறதுல என்ன கேட்டீங்கன்னா குழந்தைகள் பாக்கியத்துக்காக, வீட்டுல வந்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகுறதுக்காக, நினைச்ச ஒரு சொத்துக்காகவோ சொத்து சேல்ஸுக்கோ இல்லை சொத்து வாங்குறதுக்கோ ஒரு வீடு வாங்குறதுக்கோ ஒன்ன விஷயங்கள் வந்து அந்த விளக்கு போடுறதுல வந்து அதுல வந்து நிறைய பேர் பயனடைகிறாங்க. அது நடக்குது, அது ரெகுலராக நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு இருக்கு. அது போக பௌர்ணமிக்கு கேட்டிங்கன்னா காலையில ஸ்ரீசக்கரா பூஜை நடக்கும். அந்த ஸ்ரீசக்கரா பூஜைங்கிறது வந்து மகாலட்சுமிக்கு செய்யறது. அந்த சக்கரா பூஜைங்கிறது வந்து மகாமேருன்னு சொல்லுவாங்க. மகாமேருங்கிறது வந்து ஒரு சக்கரா, அந்த மகா மகாலட்சுமிக்கு உள்ளது அந்த மகாமேரு. அந்த மகாமேரு அங்கே வச்சு துர்கா கோயில்கிட்ட வச்சு உங்க எல்லாமே உட்கார வச்சு மந்திரங்கள் சொல்லுவாங்க. நம்மளும் திருப்பி திருப்பி அந்த மகாலட்சுமியோட மந்திரங்கள் சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்குது. அந்த பூஜையில உட்கார்றதே நமக்கு வந்து பெரிய விஷயம். அது அது ஒரு நல்ல விஷயம். அது வந்து எப்ப நடக்குதுன்னா பௌர்ணமி. அப்புறம் அமாவாசைக்கு என்ன பண்ணுன்னா தசமகா யாகம்னு சொல்லிட்டு ஒரு யாகம் நடத்துறோம். அந்த யாகம் வந்து மிகப்பெரிய யாகம், சாதாரண யாகம் கிடையாது, மிகப்பெரிய யாகம். பத்து தேவிக்கான யாகம் நடக்கும். அதுல பிளெக்ஸ் போர்டில் அத்தனையும் கொடுத்துருப்போம். பத்து தேவிகள், ஒரு தேவிக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும். காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு பத்து மணி வரைக்கும் அந்த யாகம் போய்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய யாகம். நம்ம இந்த யாகம் வந்து நம்ம கோயில்ல வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்ப திருப்பி ஆரம்பிச்சிருக்கோங்க. முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யார் யார் அந்த யாகத்துல உட்கார்ந்தாங்களோ அவங்களாம் இன்னைக்கு coimbatore பெரிய ஆள்.
அவங்களும் சாமிகிட்ட சொல்லி வந்து நீங்கள் எங்களை எங்களெல்லாம் வளர்த்து விட்டீங்க, மற்ற பக்தர்களுக்கு அந்த யாகம் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ அந்த ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த தசமக யாகங்கிறது சாமிஜி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே வந்து இதோட எல்லாமே ட்ரஸ்ட்டு எல்லாமே வந்து நம்ம மணிகண்ட சுவாமிகள் அவங்க தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மா அது போக சித்திரை ஒன்றுக்கு வந்து நமக்கு நைட்டு கண் விழிச்சு இருக்கும்போது ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு ஒரு சோழி ஒன்று தருவாங்க. அந்த வருஷத்துல ஒரு மூணு டைம் கிடைக்கும். சித்திரை ஒன்று, வைகுண்ட ஏகாதசி, ஒரு மூணு டைம் அதுக்கு இருக்கு அது தருவாங்க. அந்த சோழியை வந்து நீங்கள் ஒரு பத்திரமா வச்சுட்டிங்கன்னா ஒரு வண்டி வாகனங்களை போகும்போது ஒரு விபத்து பாதுகாப்பு அந்த சோழிங்க. அந்த சோழி வந்து ரொம்ப விஷயம் வாங்குவோம். அது போக விடிஞ்ச பிறகு என்ன கொடுப்பாங்கன்னா ரெண்டு கை நிறைய நெல், அந்த நெல் மேலே ஒரு இருபது ரூபா இருபது ரூபா நோட்டு ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சு கொடுப்பாங்க. அதை வீட்டில் கொண்டு நம்ம வைக்கும்போது அதோட மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கும். யாகம் எதுக்குமே காசு வாங்குறது இல்லை, எந்த இதுக்குமே நாங்கள் காசு வாங்குறது இல்லை. கோயிலில் வந்து சிறப்பு சலுகை டிக்கெட்டும் கிடையாது, விஐபி தரிசனமும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி வழி தான். எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் எல்லா பொதுமக்களும் வர்ற வழி தான். இதில் வந்து எந்த ஒரு பணமும் கிடையாது. என் கோயிலில் உண்டியல் கிடையாது. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.